போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய நாள் நடக்கக்கூடிய குருவினுடைய அதிசார பெயர்ச்சியினுடைய பலன் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசார பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோம். சரி, குருன்றவர் முழு சுப கிரகம் இல்லையா? ஒவ்வொருவருக்கும் குரு நல்ல இடத்துல இருக்கணுங்கிற விருப்பம் இருக்கும். எல்லா சுப காரியங்களுக்கும் குருவினுடைய பலனை நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம். திருமணத்திற்கு, புத்திர பாக்கியத்திற்கு, புதிய தொழில் வாய்ப்பிற்கு, இதெல்லாம் குரு நமக்கு முழு பலமா இருந்தா நடக்குமேங்கிற விருப்பம் எல்லோருக்கும் இருக்கும். சரி, இப்ப நம்ம பேசக்கூடிய காணொளி விழிப்புணர்வு சார்ந்த காணொளி, அதை கவனத்தில் எடுத்துக்கணும். துலாம் ராசி நண்பர்களுக்கு இதுவரை ஒன்பதாம் வீட்டில் இருந்த குரு பகவான் பத்தாம் வீட்டுல வரார். பத்துல குரு வரார் இல்லையா? ஈசன் ஒரு பத்திலே தலையோட்டினிலே இறந்துண்டது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப பார்த்துக்குங்களேன், அதனுடைய பலனை நாம ரொம்ப எடுத்துக்க வேண்டியது அவசியம். பத்துல குரு பொதுவா யாருக்கெல்லாம் வராங்களோ அவங்க பதவியில பிரச்சனை வருதுன்னு அர்த்தம், வேலையில பிரச்சனை வருதுன்னு அர்த்தம். நம்ம இந்த பதிவை எதுக்காக சொல்றோம்? முதல்ல விழிப்புணர்வா இருந்துக்கணும். வேலை செய்யற இடத்துல ரொம்பவுமே கவனம் தேவை. இது வரைக்கும் அதிர்ஷ்டத்திலேயே அடிச்சுட்டு வந்திருப்போம். ஒரு சிறு தவறுகள் கூட நம்மளை பெருசா எந்த இடத்துலயும் பாதிப்பு ஏற்படுத்தி இருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பத்திலே குரு இருக்கக்கூடிய காலத்துல சிறு சிறு தவறுகள் கூட ரொம்ப பெருசாயிரும். வேலையில நெருக்கடியான சூழ்நிலை. உங்களுக்கு கீழே வேலைக்கு இருக்காங்க பாருங்க, அவங்களே உங்களை பத்தி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, அவங்கனாலேயே பிரச்சனைகள் வரும். அவர்களால மிக நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். துலாம் ராசி நண்பர்களுக்கு பத்திலே குரு வர்றது அவ்வளோ சிறப்பில்லை. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உறவினர்கள்ட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வேண்டாம். யாராவது நெருங்கிய உறவினர்களுடைய மரணம் நடப்பதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. பத்தில குரு வரக்கூடிய காலம் ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். இருந்தாலும் என்னங்க எல்லாமே நெகட்டிவாவே இருக்கா, நேர்மறையா எதுவுமே நடக்காதா, இப்படியெல்லாம் சிலருக்கு பயம் வந்துடும். நான் அதனாலதான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த பதிவு முழுவதும் விழிப்புணர்வு சார்ந்த பதிவு. எது எதுல நம்ம கவனமா இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப கவனத்தோட போயிடலாம். அதற்கான பதிவாக தான் பதிவு செய்யறோம். சரி, குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுக்கிறார். அதை முதல்ல புடிச்சுக்கணும். இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அவர் எந்தெந்த ஸ்தானங்களை பார்க்கிறாரோ அங்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடார். இருக்கிறது தான் பத்துல.
இருந்தாலும் ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் இல்லையா? ரெண்டுங்கிறது தனஸ்தானம், ரெண்டுங்கிறது குடும்பம், ரெண்டுங்கிறது வாக்கு, ரெண்டுங்கிறது கல்வி. படிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மையை ஏற்படுத்துவார், அதுல குறை ஏற்படுத்த மாட்டார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் உயர்வு உண்டு. குடும்பத்துல எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும், வெளியில உங்களுக்கு எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் குடும்பத்துல உங்களுக்கு ஒரு ஆதரவான சூழ்நிலையும் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் தான் உங்க குடும்பத்துல உருவாகும். முதல்ல எல்லாருக்கும் வெளியில எவ்வளவு சூழ்நிலை சரியில்லைனாலும் குடும்பத்தினுடைய ஆதரவு கிடைச்சிருச்சுன்னா நல்ல தைரியமா இருந்துக்கலாம் இல்லையா? அப்ப குடும்பத்தினுடைய ஆதரவு முழுமையா கிடைக்குது. உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ஏதோ ஒரு ரூபத்துல பொருளாதாரத்தினுடைய வரவு இருக்கதான் செய்யுமே தவிர பொருளாதாரத்தினுடைய வரவு கட்டாகாது. மொத்தத்துல வேலையில கவனமா இருங்க, சுயதொழில கவனமா இருங்க, உங்கள்ட்ட வேலைக்கு இருக்கிறவங்கள்ட்ட, உங்களுக்கு கீழே வேலைக்கு இருக்கிறவங்கள்ட்ட, இவர்கள்ட்ட எல்லாம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்குங்க. பொருளாதாரத்தினுடைய வரவு இருக்கதான் செய்யும். ஒரு வகையில திருப்தி தான். நான்காம் வீட்டுக்குரிய நான்காம் வீட்டுல குருவினுடைய பார்வை இருக்கே, புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை உருவாக்குறார். புதிய வாகனத்திற்கான வாய்ப்பு உருவாக்குறார். இடம் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறார். முதல்ல ஏதோ ஒரு வகையில சரி, எது நடந்திருந்தாலும் சரி, நம்முடைய நன்மைக்கான விஷயங்கள் தான் நடக்குதுங்கிற மனோநிலையை உருவாக்குறார் பாருங்க. அது ரொம்ப விசேஷம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்மளுடைய மனம் தைரியமா ஏதோ நல்லது நடக்கிறதுக்கு தான் இந்த பழைய கெடுதலான விஷயங்கள்லாம் களையுதுங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லை, அந்த எண்ணத்தை உருவாக்குறாருல, அது மிகப்பெரிய பலம் நமக்கு. இந்த வாகனம் சரியில்லை, புதுசு வாங்கிடலாம், ஒரு நல்ல விஷயம் தானே புதிய வாகனம் வாங்குறது. இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்கிரேட் ஆகலாம், இன்னும் கொஞ்சம் தொழிலுக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ இந்த சரியில்லாத நேர காலத்துல ஒரு முதலீடு பண்ணலாம், இடத்த வாங்கலாம். இது ஒரு நல்ல விஷயம் தானே நமக்கு. கடன் சுமைகளை எல்லாம் குறைக்கிறார். கடன் சுமைகளை குறைக்கிறார். மருத்துவத்தால் பலன் கிடைக்குது, அது ரொம்ப அவசியம். உடல்நிலை ஆரோக்கியம் கெட்டாலும் ஏதோ ஒரு வகையில பத்துல குரு இருந்தா உடம்பு ஆரோக்கியம் கெடுமா, இருந்தாலும் மருத்துவம் நமக்கு பலன் கொடுத்தோம். குருவினுடைய பார்வை ஆறாம் வீட்டு மேல இருக்கே, எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அப்படியே குறைச்சிக்கிட்டே வந்துருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல திறம்பட செயல்படக்கூடிய அற்புதமான ஆற்றலை இந்த குரு உங்களுக்கு கொடுக்கிறார். உண்மையிலேயே அதிசாரத்துல இருக்கக்கூடிய இடம் தான் சரியில்லையே தவிர பார்க்கக்கூடிய இடத்திற்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்கிறார். எவ்வளவு வேணாலும் எதிர்ப்புகள் இருக்கட்டும், எவ்வளவு வேணாலும் எதிரிகள் உங்களை தொல்லை பண்ணட்டும், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க எவ்வளவு வேணாலும் உங்களுக்கு வேலையில உபத்திரங்கள் கொடுக்கட்டும், இதையெல்லாம் தாண்டி வெற்றி அடையக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை குரு உருவாக்குறார்.
எதிரிகள் ஸ்தம்பித்து போகக்கூடிய ஆற்றலை உருவாக்குறார். பழைய கடன் பாக்கிகளை எல்லாம் குறைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறார். அற்புதமான விஷயம். துலாம் ராசிக்கு இருக்கக்கூடிய இடம் கவனமா இருக்க வேண்டியதா இருக்கு. குரு இருக்கக்கூடிய பத்தாம் இடங்கிறது கவனத்தோடு இருக்க வேண்டிய இடம். ஆனா குருவினுடைய பார்வை சிறப்பான பலன்கள் இருக்கு. இருந்தாலும் இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா தேவை. எந்த ராசியினருக்கும் சரி, பன்னிரெண்டு ராசியினருக்கும் சரி, இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக வேணும். அப்ப நம்ம என்ன செய்யலாம்? அந்த இறை ஆற்றலை நம்ம பிடிச்சுக்கணும் இல்லையா? இறை ஆற்றலை பிடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறையும். அப்ப இறை ஆற்றல் எப்படி பிடிக்கிறது? அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில்ல நீங்க முதல்ல இந்த வெளியில எல்லாம் எங்கேயும் போய் வழிபாடு பண்ணணுங்கிறது இல்லை. உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில்ல சுவாமி எல்லாம் வழிபாடு பண்ணிட்டு சுத்தி வரக்கூடிய வளாகத்துல ஒரு பத்து நிமிடம் ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, என்னென்னலாம் நடக்கணும், எது எதெல்லாம் குறையாக இருக்கு, எல்லாத்தையும் இந்த புருவ மத்தியில ஒரு எண்ணமாக வச்சுக்கிட்டே வந்து சுவாமிகளுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. மாற்றங்கள் நடக்கிறத துலாம் ராசி நண்பர்கள் அனுபவமாகவே தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க, சேஞ்ச் தெரியும். எவ்வளவுதான் நமக்கு நேரம் சரியில்லாம போகட்டுங்க, திசா புத்தி சரியில்லாம போகட்டும், எதை வேணாலும் நடக்கட்டும், எல்லாருக்குமே இயல்பு தான். எல்லாருக்கும் இயல்புல ஒரு நல்ல நேரம் வரும்போது கெட்ட நேரம் வரும், அப்படியே நல்ல நேரம் மறுபடியும் வரும். ஆனா எல்லா சூழ்நிலையிலையும் அந்த இறை அருளை நம்ம புடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாரம் இருக்காது. இறை அருளோடு போக வேண்டிய காலம் துலாம் ராசி நண்பர்களுக்கு. இறை வழிபாட்டோடு மென்மேலும் நன்மையான பலன்கள் நடக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டிக் கொள்கிறேன். போதி வணக்கம்.